ஸோ இப்போ இந்த GERDக்கு வந்து சர்ஜரி கடைசி ஆப்ஷனாக வைக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ என்ன சர்ஜரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபண்டோப்ளைகேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஃபண்டோப்ளைகேஷன் அப்படின்றது வந்து யூஸ்வலாக லேப்ரோஸ்கோபி மூலமாக கீஹோல் சர்ஜரி, சின்ன சின்ன தொலை போட்டு நம்ம பண்ணக்கூடிய சர்ஜரி தான். அதில் போய் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட வயிறு வந்து நமக்கு வந்து வயிறோட மேல் பகுதி அதை வந்து நம்ம வந்து உணவு குழாயை கொஞ்சம் கீழே இறக்கி உணவு குழாய்க்கு பின்புறமாக அதை வந்து சுற்றி எடுத்துகிட்டு வருது. இதுதான் ஃபண்டோப்ளைகேஷன் சொல்கிறோம். அதாவது அந்த ஃபண்டஸ் அப்படின்றது வந்து வயிற்றோட மேல் பகுதி, அதை வந்து நம்ம வந்து உணவு குழாய்க்கு சுற்றி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஸ்டிச் போடுவோம். ஸோ இதுதான் ஃபண்டோப்ளைகேஷன். ஸோ இந்த சர்ஜரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட வயிறு வந்து டயஃப்ரமுக்கு கீழே இருக்கும், டயஃப்ரமுக்கு மேலே போகாது. அதனால் நமக்கு வந்து எதை கழிக்கும் போது நமக்கு கீழே இருக்கிற கண்டென்ட்ஸ் வந்து மேலே போகாது. ஸோ அதனால் நமக்கு அந்த GERD அப்படின்றது வந்து ப்ரிவெண்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக ஃபண்டோப்ளைகேஷன் அப்படின்றது வந்து ஒர்க் ஆகும். பட் எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகுமா அப்படின்னா அது கண்டிப்பாக நிறையா விஷயங்கள், நிறையா ஃபேக்டர்ஸை வந்து டிசைட் பண்ணுறது, அதை பார்த்து தான் நம்ம பண்ண முடியும்.